நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி 2024ஆம் வருடம் சித்திரை மாதம் 17ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் சர்வதேச மாணவர்கள் இனி 20 மணி நேரம் மட்டுமே வேலை செய்ய அனுமதி. ஒன்டாரியோ மாணவர்களுக்கு முதல்வர் டக்போர்ட்டின் அறிவுரை. பணம் செலுத்தாமல் எந்த ஒரு கட்சிக்கும் பேருந்து வழங்க வேண்டாம் என பந்துல குணவர்த்தன ஆலோசனை. வவுனியாவில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களால் கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுப்பு. மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையின் விசேட அறிவிப்பு. லண்டனில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் 5 பேர் காயமடைந்தனர். ஏற்காடு மலைப்பாதையில் பள்ளத்தில் பேருந்து கவிழ்ந்து 5 பேர் உயிரிழப்பு. நடிகை கஸ்தூரியை வம்புக்கு இழுக்கும் நெட்டிசன்கள். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். கனடாவில் கல்வி கற்க வரும் மாணவர்களை பணி செய்ய அனுமதிப்பதால் அவர்களில் சிலர் கனடாவுக்கு வரும் நோக்கமே கல்வி கற்பதற்காக அல்லாமல் பணி செய்வதற்கான என மாறிவிடுகிறது என கனடா புலம்பெயர்தல் துறை அமைச்சர் ரக் மில்லர் கூறியுள்ளார். கனடாவில் கல்வி கற்க வரும் மாணவர்கள் தங்கள் பண தேவைகளுக்காக வாரத்தில் 20 மணி நேரம் வேலை செய்யலாம் என அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. கோவிட் காலகட்டத்தில் கனடாவில் பணியாளர்கள் தட்டுப்பாடு ஏற்பட்டதால் அதை சமாளிக்க மாணவர்கள் கூடுதலாக சில மணி நேரம் பணி செய்ய அனுமதிக்கப்பட்டது. அதாவது கல்வி கற்க வரும் மாணவர்கள் 20 மணி நேரம் மட்டுமே வேலை செய்யலாம் என்னும் கட்டுப்பாடு அகற்றப்பட்டது. ஆனால் அந்த விதி ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதியுடன் முடிவுக்கு வருகிறது. இனி கல்வி கற்கும் வரும் சர்வதேச மாணவர்கள் வாரத்துக்கு 20 மணி நேரம் மட்டுமே வேலை செய்ய அனுமதி உண்டு. மாணவர்கள் அலைபேசி பயன்பாட்டை தவிர்க்க வேண்டும் என ஒன்டாரியோ மாகாண முதல்வர் டக்ஃபோர்ட் அறிவுரை வழங்கியுள்ளார். மாணவர்கள் கற்றல் செயல்பாடுகளில் ஈடுபடுவதனை ஊக்கப்படுத்தும் நோக்கில் மாகாணத்தில் பாடசாலைகளில் அலைபேசி பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மாணவர்கள் பாடங்களை கற்க வேண்டும் என ஆசிரியர்கள் கருதுவதாகவும் இதனை அடிப்படையாக கொண்டு திட்டங்கள் வகுப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பாலர் பாடசாலை முதல் தரம் 6 வரையிலான மாணவர்கள் நாள் முழுவதிலும் அலைபேசிகளை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தரம் 7 முதல் ஏனைய வகுப்பு மாணவர்கள் வகுப்பு நேரங்களில் அலைபேசி பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதிபர்கள், ஆசிரியர்கள் இந்த புதிய தடையை நடைமுறைப்படுத்துவதற்கு முழு ஒத்துழைப்பினை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மே தின கூட்டத்துக்கு எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் பணம் செலுத்தாமல் பேருந்துகளை வழங்க வேண்டாம் என்று இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவருக்கு ஆலோசனை வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். வாராந்த அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாடு செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற போது இதனை தெரிவித்தார். பொது போக்குவரத்துக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வகையில் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் அல்லது தொழிற்சங்கத்துக்கும் பணத்தை செலுத்திய பின்னர் பேருந்தினை வழங்குமாறு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது என்றார்.
காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் வவுனியா மற்றும் கிளிநொச்சி ஆகிய பகுதிகளில் இன்று கவன ஈர்ப்பு போராட்டத்தினை முன்னெடுத்திருந்தனர். தொழிலாளர் தினம் நாளை அனுஷ்டிக்கப்பட உள்ள நிலையில் உழைப்பாளர்களாக அன்றி தாங்கள் கையேந்தும் வர்க்கத்தில் உள்ளதாகவும் போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர். வவுனியா பழைய பேருந்து நிலையம் முன்பாக இன்று காலை போராட்டம் இடம்பெற்றது. கோஷங்களை எழுப்பியவாறும் பதாதைகளை தாங்கியவாறும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. தேர்தலில் தமிழர் தரப்பில் பொது வேட்பாளரை நியமிப்பதற்கு அனைவரும் இணைந்து செயற்பட வேண்டும் என காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கோரிக்கை விடுத்துள்ளன. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை கொழும்பில் மேயர் பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அண்மையில் இடம்பெற்ற பாராளுமன்ற விவாதத்தின் போது தம்மை பற்றி சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்த கருத்துக்கள் பொய்யானவை என கர்தினால் இதனூடாக சுட்டிக்காட்டியுள்ளார். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக நியாயமான மற்றும் வெளிப்படையான விசாரணையை நடத்துமாறு நாங்கள் அன்றிலிருந்து இன்று வரை அனைவரையும் கேட்டுக்கொண்டுள்ளோம். அத்தகைய தீர்வை வழங்கும் எந்த ஒரு கட்சிக்கும் வாக்களிக்க இந்த நாட்டின் அனைத்து குடிமக்களையும் ஊக்குவிக்க விரும்புகிறேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு லண்டனின் ஹைனோல்ட் சுரங்க நிலையம் அருகே கத்திக்குத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. கூரிய ஆயுதம் ஏந்தியதாக கூறப்படும் ஒரு நபர் வீடொன்றின் மீது வாகனத்தை மோதவிட்டு பலரை கத்தியால் குத்தியதாக கூறப்படுகின்றது. இந்த தாக்குதலில் போலீசார் உட்பட ஐவர் காயமடைந்துள்ளனர். தீயணைப்பு மற்றும் மீட்பு குழுவினர் மற்றும் ஆம்புலன்ஸ்கள் உட்பட அவசர சேவைகள் சம்பவ இடத்திற்கு விரைந்தன. தாக்குதல் நடத்திய 36 வயதுடைய நபரை போலீசார் கைது செய்துள்ளனர் எனவும் இது குறித்த விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதலில் காயமடைந்த போலீசார் உட்பட ஐவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டத்தில் உள்ள ஏற்காடு மலைப்பகுதியில் புகழ்பெற்ற சுற்றுத்தலமாகவும் இருந்து வருகிறது. தற்போது கோடை விடுமுறையில் பல சுற்றுலா பயணிகள் ஏற்காட்டிற்கும் பயணித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று வழக்கமாக ஏற்காடு வழித்தடத்தில் செல்லும் தனியார் பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது திடீரென அருகே இருந்த பள்ளத்தாக்கில் பேருந்து கவிழ்ந்துள்ளது. இந்த விபத்து சம்பவத்தில் சிறுவன் உட்பட 5 பேர் பலியாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பேருந்தில் பயணித்த 45 பேர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மீட்பு பணிகள் துரிதமாக நடைபெற்று வரும் நிலையில் விபத்துக்கு காரணம் என்ன என்பது குறித்தும் விசாரணை நடைபெற்று வருகிறது. நடிகை கஸ்தூரி இன்று வெளியிட்ட வீடியோவில் 4500 ரூபாய் கொடுத்து வாங்கிய செருப்பு 2 மாதங்களில் டேமேஜ் ஆகிவிட்டதாகவும் நான் இதுவரை வாங்கிய மிக மோசமான செருப்பு இதுதான் என்றும் பதிவு செய்துள்ளார். இந்த செருப்பையா 4500 ரூபாய் கொடுத்து வாங்கினீர்கள், நானாக இருந்தால் 150 ரூபாய் கூட கொடுத்திருக்க மாட்டேன் என்று நெட்டிசன்கள் கேலியும் கிண்டலும் செய்து வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.